மா இலைகளில் vitamin இ மற்றும் சி உள்ளது. இது முடி வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடன்கள் உள்ளன. இது உச்சந்தலையில் உள்ள இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. முன்கூட்டியே நரைமுடி வருவதை தடுக்க உதவுகிறது. சிலருக்கு இளம் வயதிலேயே நரைமுடி பிரச்சினை இருக்கும். மா இலைகளில் பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் உள்ளன. இது முன்கூட்டியே நரைமுடி வருவதை தடுக்க உதவுகிறது. முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. மா இலைகள் கூந்தலை அடர்த்தியாக வைக்கவும், கூந்தல் கருகருவென வளரவும் உதவுகிறது. மா இலைகளில் ஃப்ளவனாய்டுகள் இயற்கையாகவே முடியை கருமையாக்கும் பண்புகள் உள்ளன. மாமர இலைகளை கழுவி சுத்தம் செய்து பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். அதனுடன் தயிர் அல்லது ஆலிவ் ஆயில் சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இதை கூந்தலில் முழுவதுமாக அப்ளை செய்து இருபது நிமிடங்கள் கழித்து கழுவுங்கள். மா இலைகளை பேஸ்டாக்கி அதனுடன் தயிர், தேன், உளுந்து மாவு அல்லது முல்தானி மெட்டி சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இந்த பேஸ்டை கூந்தலில் அப்ளை செய்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து கழுவுங்கள். வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தி வாருங்கள். மா இலைகளில் vitamin சி, vitamin இ மற்றும் antioxidants உள்ளன. இது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. மா இலைகளில் ஃப்ளவனாய்டுகள் உள்ளன. இது பாதிக்கப்பட்ட கூந்தலை சரிசெய்து கூந்தலை பொலிவாக வைக்க உதவுகிறது. மா இலைகளில் இயற்கையான எண்ணெய் காணப்படுகிறது. இது கூந்தலுக்கு உள்ளிருந்து ஈரப்பதத்தை வழங்குகிறது. கூந்தலை ஹைட்ரேட்டிங் செய்கிறது. மா இலைகளில் புதிய மயிர்கால்களை உருவாக்கும் பண்புகள் உள்ளன. இது புதிய மயிர்கால்களை உருவாக்கி கூந்தல் அடர்த்தியாக வளர உதவுகிறது.